வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கின்றார். புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறுவது நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவராக புதன் இருக்கின்றார். இப்படிப்பட்ட புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக சாதகமான அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு மனமகிழ்ச்சியையும் சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் கடன் சார்ந்த சிரமங்கள் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் உடல் உபாதைகள் தீராத நோய்கள் போன்ற அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக மாறுவதற்கான முதல் தர யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மறைமுகமான தொழில் வியாபாரம் மற்றும் குடும்பம் ரீதியான நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தெளிவாக சிந்தித்து முடிவு எடுக்கக்கூடிய பலமான அறிவு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. புதன் விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் அலைச்சலிருந்தாலும் ஆதாயங்கள் அதிக அளவில் உண்டு. பயணங்கள் அதிகரித்தாலும் கூட பயணங்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்ல செய்திகளை மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களை உறுதி செய்கிறது.
இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் அதீதமாக கிடைக்கும். வியாபாரம் தொழில் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களை தேடி வரும். வீடு தேடி பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வரன் கிடைத்து திருமணபாக்கியம் உள்ளிட்ட நல்லபல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது.
புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சைப்பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவானோடு ராசிக்கு 10ஆம் இடமான வேலை ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் தொழில் முயற்சிகள் அருமையாக இருக்கும். மேலும் உங்களுடைய முழுதிறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் காலத்திற்கு ஏற்ப நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் உத்தியோகம் முயற்சிகளில் அருமையாக இருக்கும். காலத்திற்கு ஏற்ற விபரங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. அரசியல் செல்வாக்கு உயரும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சை மற்றவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய பொறுப்புகளை வகிப்பதற்கான யோகங்கள் உண்டு. உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் கேட்ட இடத்தில் உதவிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமில்லை. இந்த காலகட்டத்தில் எல்லோரிடமும் நீங்கள் நல்ல பெயர் வாங்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பகவானுடைய வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குரு கேது போன்ற மூன்று கிரகநிலைகளும் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக பக்க பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகிறது. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அளிக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. மேலும் இருந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் மாறி கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் பரஸ்பர ஒற்றுமை அந்நியோன்யம் அதிகரித்து சந்தோஷம் மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை சென்று பார்ப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்களிடமிருந்து வந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் விலகி சுமூகமான நிலை ஏற்படும். ஏனெனில் சனி வக்ரநிலையில் சுபத்துவம் பெற்றுள்ளார். இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றது.
மேலும் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்தல் சிறப்பு. உங்களுக்கு தேவையில்லாத மற்றவர்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதை தவிர்த்தல் சிறப்பு. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. மேலும் உங்களுடைய சொந்த ரகசியங்களை விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் உங்களுக்கு முன்கூட்டியே துல்லியமாக அறிவுறுத்துகிறது. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடுங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறது.